ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா என்னண்டு சப்போட்டா கொத்து கொத்தாக வச்சுடுது. இது வந்து அமுக்கி பார்த்துடலாம். இது வந்து காயாக தான் இருக்குது, நாளைக்கு பழுத்துரும். நான் இப்படி மரத்தில் ஒரு 4 பழம் பறித்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. இது பெரிய பழமாக இருக்குது, கீழே வந்துருச்சு. நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பார்க்கலாம், இன்னும் எங்கேயாச்சும் பழம் பழுத்து இன்னும் பறிக்கிறத பார்ப்போமா? இவ்வளோ அழகாக இருக்குது பார்க்க. பழங்களாக தான் கிடக்கு ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பறித்து சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அதுவும் மரத்திலே இப்படி பறித்து சாப்பிட்றது செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நான் டெய்லி என்ன பண்ணுவேன், பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு பிள்ளைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு என் வீட்டுக்காரருக்கு வேலைக்கு சாப்பாடு எல்லாம் சரி பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துட்டு அப்படியே வந்து சப்போட்டா மரத்தில் சுற்றி பார்த்து பழம் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்டு. பார்த்திங்களா, இது என்ன கொடி? இது வந்து சொரைக்காய் கொடி. இதான் ஒரு சொரைக்காய் விதை போட்டு வச்சோம். கீழேருந்து துளிர் விட்டு மேலே கொடி விட்டு போயிருக்கு. இப்போ பூ வைக்குது, இனி தான் காய் வரும். இன்னும் கொஞ்ச நாள் ஆகும். இப்போது நம்ம வந்து சப்போட்டா பழத்தை பிச்சு பார்க்கலாமா? எங்கள் பட்டும் தான் நிற்காம இருங்க. நான் எங்கெல்லாம் நிற்கணும் அங்கெல்லாம் இவன் நிற்பான். வீட்டுக்குள்ளே கூப்பிட்றான் வான்ட்டு. நான் எங்கெல்லாம் நிற்கணும் அங்கெல்லாம் என் பட்டு நிற்பான். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், சப்போட்டா பழத்தை அப்படியே செம இனிப்பாக இருக்குது. சாப்பிட வரீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சப்போட்டா பழம். பட்டு பை சொல்லு.